பயம் அட்டகாசம். ஏய், அட்டகாசம், கொழுப்பு, மாமூலை எக்கச்சக்கம்.
கேளு கேளு. ஏய், அதெல்லாம் இல்ல. இரு இரு, ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
என்னது என்னடா மாட்டிக்கிச்சா?
இப்ப அடி போச்சு.
என்ன மாட்டிக்கிச்சுன்னு கேக்குறேன்.
என்னடா மாட்டிக்கிச்சு? அறுபது போச்சுங்களா?
மகாராஜா.
நாமங்கெல்லாம் ஒரே அண்ணன் தான் நீங்கடா.
பஸ் ஸ்டாண்ட்ல கிடந்து தூக்கிட்டு வந்தீங்க.
டேய்,
ஏய், போடுங்க, போடுங்க.
யாரு யாருன்னு கேக்குறேன்.
மகாராஜா, மகாராஜா, இல்ல அவன் நான்
ஏய் ஏய், இன்னும் ஒரு அடி ஆச்சுன்னா ரொம்ப தொலை தூக்கணுமா முடியாது.
செத்துருவானா?
ஹாஸ்பிட்டல் பக்கங்குதா அப்படின்னா அடி, எவ்வளவு வேணாலும் அடி.
ஜன்னி வந்துடும் முதலாளி.
சொன்னா ஏமாத்துல மொண்டாடி சாட தருவாங்க.
இல்ல, கூட்டம் சோறு வேணுமா பின்னாடி?
ஆமாவா?
வந்தாலே பேதி ஆகி மகாராஜா.
நானும் சொன்ன முதலாளி, அவன் அதெல்லாம் பிக்கிலி கூட்டு.
ஏய், அது ஆவறதுக்காக நானும் போறேன்.
ஆனா பேதி என்ன ஆகும்?
என்ன பண்ணா நிக்க மாட்டேங்குது.
என்னது?
ஊசி போடுறதுக்கு தான்.
ஏன் இப்ப பேதி ஆகுதா?
இரு முதலாளி.
வாய் திக்கினு திக்கினு வருது.
வந்துட்டுக்கவே மாட்டோம்.
யா
ஏய் உமா
பையன் உன்னை பார்த்து டேய், என்ன ஏன்டா வந்த பெரிய?
சும்மா இருமா சோறு.
மகாராஜா, நான் தான் எதுனா பேசுறேன் பத்தியா?
நீ பேச மாட்டா.
ஆமா, இப்ப நீ தானே நான் வேலை செஞ்சு உனக்கு கூப்பிட்டோம்.
நானும் கூப்பிடலடாப்பா, நீ போ.
நான் பாட்டு கம்முன்னு.
ஓ, அப்ப நீ வேலை செய்யறவனா?
இவன் சரியான ஆளாக்கிறப்பா.
அதுக்கு தான் காஞ்சி போயிட்டு இருக்கிறான்.
டேய், ஏற்கனவே
நீயே சொல்லி அவன் என்ன சொன்னான் வண்டியில் வரும்போது, என்ன இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேலை செஞ்சு சொல்லு மகாராஜா. அதுக்கு மேல அவர் எதுனா பேச முடியுமா?
சரி விடு.
ஏய் ஆஹா போடு.
ராஜை வந்திருக்கிற நேரம் நான் யார், என் பேர் என்ன, என் நாட்டு மன்னன், என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
யார்? ஏய் ஆமா சொல்லுங்க. சிரிக்குமா? நான் சூப்பரா இருக்குது.
ஏன்?
வேகமா கிடக்குதா? கம்முனு
அது ஞாபகப்படுத்தி பாருங்க.
ஞாபகத்திருப்பாரு. சொல்லு மகாராஜா.
என்னடா சிரிக்கிற?
அவங்கெல்லாம் சிரிச்சாங்க, நானும் சிரிச்சேன்.
மத்தாளக்காரி பேட்டிக்கெல்லாம் நான் வந்தா உஷாராக்கணும்.
ஓ ஆமா ஆமா ஆமா. இடமே இடம் வேற பக்கமா இருக்குது.
இரு, அதானே. சரி, இருந்தாலும் என் பெயரை சொல்கிறேன், செவி கொடுத்து கேட்கவும்.
ஏய் சொல்லுங்க. ஆமா கவனமாக.
மன்னன் போலோவதாகிறேன்,
யாருன்னா பேச
நான் வந்தா பேசுனா கூட யோசனை பண்ணி பேசணும்.
யோசனை பண்ணணும், யோசனை பண்ணனாயா?
யார் சிரிப்பு?
இப்பதான் ரொம்ப இருக்கிற, ரொம்ப சிரிக்கிறீங்க,
இல்ல விரிக்கிறியா இல்ல சிரிக்கிறியா?
சிரிக்கிறீங்க. சிரிப்பு
நான் எதை விரிச்சு கொடுத்ததை பார்த்துட்டு
இல்லைங்க, சிரிப்பு சிரிப்பு என்ன?
அதானே.
ஆ ஏய் மகாராஜா.
சரி, இருந்தாலும் டேய், என் பேர் என்ன, என் தாய் தந்தை யாரு?
ஆஹா ஏய் சொல்லுங்க.
டேய், ஆமா, உனக்கு எத்தனை அம்மா?
ஆ எனக்கு ஒண்ணுதான். என்ன
இவனுக்கு ஒரே அம்மாளாப்பா.
உனக்கு
பாரு, எங்க அண்ணாங்க யாரோ பார்த்துனே இருக்கிறான் கழிவே.
கேட்டு கேட்டு
கேட்டு கேட்டேன் பேசல, பேசுவேன்.
இல்ல இல்ல
அப்படி இல்லைன்னா நொட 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 நொடன்னு பேச போட கூட.
பேச பாருங்க. நான் எங்க பேசணும்?
ஏய் ஏய்
மம்முக்கும் ஆமுக்கு கம்முனரா. நீ ஒரு சார்ஜ், நீ ஒரு பக்கம் கிளப்பி விட்டுற.
நாமளும் பாஷை கத்துக்கணும்.
சரி சரி.
சரி சரி. டேய், என் தந்தை யாரு?
யா. ஏய்.
என் தந்தை அதாவது மரகத தேசத்தை பரிபாலனம் செய்து வரக்கூடிய என் தந்தை யார் அவர்?
ஆஹா. ஏய். ஆஹா. யாரு?
மரகத மன்னன்.
மண்ணு.
யாரு?
மரகத மண்ணு.
மரகத மன்னனுக்கும் என் தாயாக விளங்க வரக்கூடிய இரண்டு தாய் கற்பனை பொற்பனை இரண்டு தாய் வயிற்றிலே பிறந்தபடியால் நான் யார்?
ஆஹா. ஏய். ஓஹோ. ஓ. ஆஹா. ஏய்.
என் பேரோ மன்னன்.
ஓ. ஆ.
மன்னன் சராசந்திரன்.
ஆஹா. ஓ, சராச்சந்திர மகாராஜனுக்கு, சராச்சந்திர மகாராஜனுக்கு, சராச்சந்திர மகாராஜா மரதேவ மரதேவ, சராச்சந்திர மகாராஜா மரதேவ மரதேவ. ஆனியாசிரி பானியாசிரி பானியாசிரி வந்தப்பா. வாழ்க மகாராஜா வாழ்க.
வருக வருக மன்னன வருக வருக வருக.
சராச்சந்திர மன்னனே வருக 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 அதுதான் கரிசியார் கம்மியா தின்றாங்க. சரி மகனே, யா போடுறான் புருஷன்னு புடிச்சா
யாரு
எது மாதிரி பரிசுமா தின்றா? டேய் மகாராஜ், மகாராஜாவா?
என்னது வாடா போடான்ற?
இல்ல, அவனே அவனே அங்க
ஓ, நான் அண்ணன் மாதிரி நினைச்சுக்கணும்.
அப்படின்னு நினைச்சுக்கிறான். அது மாலை போடுறான்றான்.
உன்னைய போய் சொல்ல விட மகாராஜா.
மாலை போடுற எல்லாமே கருத்துன்றான்.
அது வேற குத்தி.
ஏய், இல்ல இல்ல, பாரு, அவன் பைக்ல போட்டு கொடுக்குறான் பாத்தியா?
அதானே.
நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் ஆப்போசிட். அவன் உஷாராரு. இன்னை மட்டும் தின்னு கீதான்
ஓ அதானே. என்னது ஏமா உன்ன கறி கீது ஆகி போச்சா?
கரிதா. இரு, ஏஜென்ட்ட கேட்கலாம், எங்க காணோம்?
கேளுடா.
அங்க உட்காந்துங்கிறாங்க.
எட்டு வந்து வாங்கி அப்படி சாப்பிட முடியாது, ஒட்டுக்கா சாப்பிட்டு இன்னைக்கு.
சராச்சந்திர மன்னன் வருக.
ஜெய் சராச்சந்திரன் மாமன்னன் என்று சொல்லியிருக்கிறேனே, என்னை கண்டால் யார் யார் எப்படி இருக்க வேண்டும்?
ஏய், மன்னன் ஆஹா கண்டால் எப்படி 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 இருக்கணும்?
ஆண்டா
எப்படி எப்படி?
சந்திர சூரியன் மாறு.
ரெக்கார்டு ஓடும், டைம் ஓடுது பாரு, ஓடும்.
நான்
சின்ன போச்சுடா சாமி. புடி போறதுக்கு இல்ல, புடி போறதுக்கு இல்ல, ஏமாந்து போயிட்டு
என்ன பல்ட்டி போட்டுக்குவ? டேய் சராசந்திர மாமன் என்று நான் வருவதை கண்டால் அனைத்து பேர்களும் கை கட்டி வாய் புதைத்து மன்னன வருகை, மார்த்தாண்டன வருகை, வீரன வருகை என்று அனைத்து பேர்களும் பயம், பக்தி, பணிவு.
மகாராஜா ஏய் ஆமா ஏய் வாய் புதைத்து வருகை, வருகை, ஆமா ஏறிடும். ஆமா அப்படி கிளவி மேலே ஏறக்கூடாது பயத்துல.
ஏன் கிழிவு தான் பயிர், மத்தவங்க யாரும் பயிர மாட்டாங்களா?
ஏன் பையப்பா உக்காந்து வாக்கிலே கிடக்கிறதான் வந்துருக்கிறாரு கொடுங்கோலாச்சு மண்ண
என்ன கிழவி உக்காந்து யார முடியாது. அது
அதான் பையன் சொன்னாப்பா.
ஏன் தலைவர் சொல்றது?
அவரும் வயசானால் தான்.
சரியா?
ஏய்
அந்த அம்மா மட்டும்தான் சிரிக்குது, என்னன்னு தெரியல. கிழவின்னு சொன்ன உடனே ஓஹோ
ஓ நம்மளே ஓஹோ
ஔ ஔ ஔ ஔ ஔ.
கம்முனுராயப்பா டே யாரோ மகாராஜா. அவனே அவனே சொன்ன கம்முனுரா சிரிக்காதுன்னு.
எவன்னு கேட்டான்.
இவனே தாண்டா டே யாரோ.
ஏய்
ஆள பாடுறான் மகைய பாடுறான் உன்னையா தாண்டா கேட்ட.
அவனே தானே கேட்டா கேட்டா கேட்டா.
என்ன அழகா கரியா போறாங்க அம்மா. ஏய் அட வந்துங்கிறது யாருன்னு தெரியுமாடா?
அதானே.
பாப்பா இப்படி பஸ் ஸ்டாண்ட 3 வாட்டி சுத்தோடா.
ஆமாவா?
ஆமா ஆமா
நான் முதல்ல சொல்றது கேளு.
கான்ட்ராக்ட் கட்டுற கையா கட்டுற. இங்க வா இங்க இங்க நில்றா.
கட்டா கையா வாடா.
அங்கதான் எறும்பு கடிக்குது.
நாட்டாம சொல்றத கரெக்டா கேளு. கேட்டு
கட்டுறா கையானா கட்டணும்.
கட்டுறா நல்லா கட்டுறா. ஒரு நாளைக்கு அடுத்த வாரம் 9 நாள் நீ போற.
டெய்லி தானே அரும்பு கட்டு போய் வரான்.
எங்க
1000 நாள் அண்ணன்டா தம்பி. மகாராஜா இல்ல மகாராஜா, அவனே சொல்றேன் நானு.
ஏடா எங்க கடிக்குது?
இங்கே அங்க எறும்பு கடிக்குது, அங்க கடிக்குது.
அப்ப நான் அங்கேயே நில்லுங்க.
போறோம் திருமண மாடு கூலி முடக்கணும் அப்படி முடிக்க கிடக்கும். அவா
என்னடா புடுக்கு
ஊரா வாய யாரு வந்துன்னு?
நான் யாருன்னு தெரியல பாவா.
அவன் எப்பேற்பட்ட புல்ட்டி ஆப்ஷன் தெரியலப்பா. அவன் ஆமா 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 அவனா அவனா சொன்னாயா உன்னை போய் சொல்லுவனடா.
அதானே
ஏய் அதான் மறைக்கிற அடிச்சுன்னு வச்சுட்டு பல்லு போயிட்டு பெரிய மயிர் பிடிங்க.
நல்லா கேளியா மகனே.
ரங்கோமா. ஏய் ஏடா திரும்பி பாக்குற வேற ராங்கா
பரவாயில்ல, நல்ல பையன் வாடா, நீ தானே வாடா. நல்ல பையன் கூப்பிட்டு வந்து சரியான தைரியம். ஆமா, நீ என்னாச்சு சிரிச்ச? நீ பேசணும் சிரிச்சுன்றியா? ஆமா, இவ்வளவு நேரம் யாரே கேட்ட தப்ப யாரே பேசணும்? யாரா பேசுனது? அவனே பேசணும், அவனே பேசணும்.
வாட்டமே கொடுக்கல.
அவன் எல்லாத்துக்கும் ரெடியா போறான். இல்ல அடி உழுன்னு தெரியல. இவங்கெல்லாம் வாங்குறாங்களே, நாமளும் தான் வாங்கி பார்க்கணும். மூத்திர கத்திர விட்டு ஓடி போயிடுறான்.
அட்டுன்னு உழுது போயிடா, ஓடிடுறா.
சப்பாய்க்கெல்லாம் வச்சுக்கிறேன்.
ஏண்டா? ஆமா, யாரையும் காட்டாம? யாரையடா காட்டாம? தப்பு தப்பு பேசுன, யாரையும் பேசினாவன்? என்னது? சவுண்டா சொல்லு.
உங்களை பத்தி பேசுறது.
யாரு பேசுறது? அவன் தான் பேசுனா?
என்ன யாரு?
அவன் எஞ்சி அண்ணி 5 அடி அடிக்கிறப்ப எப்படியா? அடிச்சு அடி அட்ரா அடி.
நீ தான் பேசுனியா? அப்ப அடிப்பாங்க. போடு அவனே தான்.
ஆமா, அடி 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 டக்குனு அடி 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 அடி.
போடு, அடி போடு.
1 2 3 அடி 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 அடியப்பா அடியப்பா அடி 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 சவுண்டா அடிடா. அரிமான பையன் எல்லாம் கை தட்டுங்க. ஏமா ஏய் கம்முன்னு உட்காருங்க. அவள்தான் பப்புனு பிறந்த நாள் இன்னைக்கு புரியுதுவ? ஆமா, உன்னை எத்தனை அடி உன்னை அடிச்சு சொன்ன? நீ எத்தனை அடி அடிச்ச? 8 அடி அடிச்சுங்கிற. 3 அடி எதுக்கு எக்ஸ்ட்ரா அடிச்சவனே? 3 அடி இவனே கொடுக்குறப்ப நான் எண்ணினே இருக்கிறேன்.
நீ எண்ணினேக்க,
கரெக்டா எண்ணி அடிக்கிறப்ப ஆமா தூக்குறா கைய மேல.
நான் எண்ணினேக்கணும். நீனு அடிக்கடி கை தூட மேல நான் அடிக்கும் போது ஓம் சக்தி இப்படி கும்பம் என்னைக்கா மகாராஜா?
எண்ணி அடுறா.
நீ எண்ணினாரு, நீ நவந்துடுறான்.
ஆமா
நான் சொன்னது ஞாபகம் கேட்டா ஓம் சக்தின்னு சொல்லணும்.
எண்ணி அடுறா.
சவுண்டா சொல்ற அவங்களுக்கு.
சவுண்டா சொல்றா.
சொல்ல நீ என்னைக்கா என்ன சவுண்டா?
கொஞ்சம் எண்ணி அடுறா எண்ணி அடுறா எண்ணி அடுறா எண்ணி அடுறா எண்ணி அடுறா எண்ணி அடுறா.
இன்னும் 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 இன்னும். ஏய், இப்ப அவன் அடிக்கும்போது என்ன சொன்ன?
அவன் என்ன சொன்னான்?
அவன் அடிக்கும்போது என்ன சொன்ன?
கரெக்டா எண்ணி அடுறான்னு சொன்னான்.
ஏ என்ன யாருறான்னு தானே சொன்னேன்.
அப்படி பேசிக்கிட்டா அப்ப நான்
அதுக்கு தான் உன்னை அடிச்சு போட்டான்.
அப்படியா? இப்பதான் தெரியாது.
சொல்லு மகாராஜா.
சரி விடு.
ஏய் ஆஹா ஏய் வரக்கூடிய ஆஹா ஏய் ஆமா எவ்வாறு மகாராஜா?
ஆனாலும் மரகத தேசத்தை பரிபாலனம் செய்து வரக்கூடிய மன்னன் சராசந்திரன், அதாவது இரண்டு தாய் வயிற்றிலே நான் எப்படி பிறந்தேன் அது தெரியாது.
சொல்லணும் சொல்லணும்.
தாய், அதாவது என் தந்தையாக வரக்கூடிய மரகத மன்னன் எப்படி இந்த நாட்டிலே வாழ்ந்து வருகிறார்.
ஏய் ஆஹா ஏய் மன்னன் ஆஹா ஆமா ஓ ஆஹா ஆமா
வாழ்ந்து வரக்கூடிய நேரம் இரண்டு தாய்மார்கள், கற்பனை பொற்பணி என்ற இரண்டு பெண்களை திருமணம் செய்து நீண்ட நாட்களாகவே பிள்ளை என்பது கிடையாது.
ஓ ஏய் கிடையாது, குழந்தை பாக்கியமே கிடையாது, இல்லை ஓஹோ ஏய் ஆஹா ஏய் என்ன?
எப்படி குழந்தை பாக்கியமே கிடையாது. அதற்காக அப்போது இருக்கக்கூடிய நேரம் ஒரு நாள் என்ன செய்தது? அதாவது மக்கள் குறி தீர்க்க விடும் என்று யாரு என் தந்தை மரகத மன்னன் கானக சென்றார்.
ஆஹா ஓ ஆமா ஓ
என்னடா மாட்டிக்கிச்சாங்க?
ஏதோ ஏய் ஆஹா ஆமா ஏய்
எப்படி கானக சென்றார்? கானக செல்லக்கூடிய நேரம் அப்போது வேட்டையாடி அமர்ந்து சோர்வை கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார் என் தந்தை மரகத மன்னன்.
ஓ ஆஹா ஓ பாபு ஆண்டா அம்பு வந்துக்குது சுவாமி.
சத்தியமாவா? என்ன நினைச்சிருக்கிற?
உஷாரா இரு, ஜட்டி.
சரியா?
ஏய்.
அப்படி இருந்தாலும் என் தந்தை அதாவது வேட்டையாடி அதாவது நாட்டுக்கு திரும்பக்கூடிய நேரம் சோர்வை கொண்டு மன வேதனை கொண்டு அழுந்து புலம்பு கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஏய். ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா.
அப்ப என்ன எதுக்காக அழ வேண்டும்?
ஏய்.
எதற்காக புல வேண்டும்?
ஆஹா.
அதாவது நாட்டுக்கு மன்னனாக நான் இருக்கிறேன்.
இருக்கிறார்.
நான் இருந்ததனால் என் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே நான் கானக வந்தேன்.
ஓ. ஆஹா. ஆமா. ஓ.
ஒரு கால் நான் இறந்ததே உண்டானால் இந்த நாட்டை ஆள்வதற்கும் ஒரு பிள்ளை இல்லையே என்று மனவேதனை கொண்டு அழுது புலமை கொண்டிருக்கிறார்.
ஏய். ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா.